கண்ணகி படத்தின் பிரஸ் ஷோ முடிந்ததும் செய்தியாளர்களை சந்தித்த அப்படத்தின் நாயகி கீர்த்தி பாண்டியன் பயில்வான் ரங்கநாதனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இது குறித்து விரிவா நாம இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் அருண் பாண்டியனின் மகளான கீர்த்தி பாண்டியன் சினிமாவில் தும்பா என்கிற படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். இதையடுத்து அன்பிற்கினியாள் என்கிற படத்தில் நடித்தார் கீர்த்தி. இது மலையாளத்தில் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஹெலன் படத்தின் தமிழ் ரீமேக் ஆகும். அப்படத்திற்கு பின்னர் கீர்த்தி பாண்டியன் நடிப்பில் கடந்த ஓராண்டாக எந்த படமும் ரிலீஸ் ஆகாமல் இருந்த நிலையில் தற்போது கண்ணகி படத்தின் ரிலீஸ்க்காக அவர் காத்திருக்கிறார். கீர்த்தி பாண்டியன் நடித்த கண்ணகி திரைப்படம் வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. இப்படத்தில் கீர்த்தி பாண்டியனுடன் அம்மு அபிராமி, ஷாலினி சோயா, வித்யா பிரதீப் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இப்படத்தோடு கீர்த்தி பாண்டியனின் கணவர் அசோக் செல்வன் நடித்த சபாநாயகன் திரைப்படமும் ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரே நாளில் கணவன் மனைவி படங்கள் போட்டி போட்டு ரிலீஸ் ஆவதால் இரண்டு படங்கள் மீதும் எதிர்பார்ப்பு இருந்தது. இந்நிலையில் கீர்த்தி பாண்டியன் நடித்த கண்ணகி திரைப்படத்தின் பிரஸ் ஷோ நேற்று திரையிடப்பட்டது. அதன் பின்னர் படக்குழுவினர் அனைவரையும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது சர்ச்சைக்குரிய சினிமா பத்திரிகையாளரான பயில்வான் ரங்கநாதன் வழக்கம் போல் குண்டக்க மண்டக்க கேள்விகளை கேட்டுள்ளார். அதற்கு நடிகர் கீர்த்தி பாண்டியனும் தரமான பதிலடி கொடுத்து பயில்வானை வாயடைக்க செய்துள்ளார். அதன்படி வீட்டுக்குள்ளே தான் கணவன் மனைவி சண்டைனா இந்த வாரம் தேட்டரில் ரெண்டு பேரோட படமும் மோதுதே என கேள்வி கேட்டார் பயில்வான். இதை கேட்டு கடுப்பான கீர்த்தி பாண்டியன், நாங்க சண்டை போட்டோம்னு எங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்களா என கேட்டதும் சரி போட்டின்னு வச்சுக்கோங்க என பயில்வான் மழுப்ப, எங்களுக்கு இடையே போட்டியும் இல்லை சண்டையும் இல்லை என கீர்த்தி பாண்டியன் கூறினார். இதற்கு பயில்வானும் சண்டை வந்தால்தான் கணவன் மனைவி இடையே இல்லற வாழ்க்கை நன்றாக இருக்கும் என சொன்னதும் அதை நான் வீட்டிலேயே பார்த்து கொள்கிறேன் என சொல்லி கீர்த்தி பாண்டியன் அவரை வாயடைக்க செய்தார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.